ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலையிலேருந்து நான் எந்த வீடியோவும் போடவே இல்லை. ஒரே ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் நான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கவும் இல்லை, அதனால தான் போடவே இல்லை. மனசும் சரியில்லை, அப்புறம் அதனால் எந்த வீடியோவுமே எடுக்கவே இல்லை. சரி இப்போவாவது வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இப்போ வந்து சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. எங்கள் அம்மா இன்றைக்கி மீட்டிங் போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. சமையல் வேலையும் செஞ்சாச்சு. ஆராதனா குட்டிக்கு வந்து சரியாயிடுச்சு எப்படி இருக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டே இருக்கிறீங்க. ஆராதனா குட்டிக்கு இப்போ பரவாயில்ல, வீக்கமெல்லாம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சுங்க. ஆனால் வந்து ஃபீவர் வந்து வந்துட்டே இருக்குது. நேற்று நைட் ஃபுல்லாக ஃபீவர் வாமிட் இருந்துச்சு. இன்றைக்கி மறுபடியும் ஃபீவராக இருக்குது. இப்போது இப்போ வந்து சிரப் கொடுத்துருக்குறேன். ஹாஸ்பிட்டல் போகலாமான்னு கேட்டால் போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. போனால் அதிகமாக வந்துடும் அப்படிங்கிறாங்க. அது வேறு பயமாக இருக்குது. அது நம்மளுக்கு தெரிஞ்சது, அதனால் ஹாஸ்பிட்டல் போகலை. அதனால் ஹாஸ்பிட்டல் போகலைங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் தான் வந்து அதை எதுவும் செஞ்சு கொடுத்துட்டு அப்படியே ஃபீவர் இல்லாமல் வச்சிட்ருக்குறோம். இப்போ லைட்டாக கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குது. இப்போ கூழ் வச்சு கொடுத்தேன். அப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, என் பையனுக்கு அம்மா போட்டிருக்கு எந்த மாதிரி உணவு கொடுக்கறது அப்படின்னு சொல்லி. கம்பங்கூழ் வச்சு கொடுங்க, ராகி கூழ் வச்சு கொடுங்க, அரிசி கஞ்சி கொடுங்க, உப்பு வந்து போடாமல் கொடுங்க. மண்ணாங்கட்டி மாரியம்மனுக்கு கூட லைட்டாக போடுவாங்க, ஆனால் அந்த மாதிரி ஆத்தா வாத்ததுக்கு வந்து போட மாட்டாங்க. அதனால் அப்படி போடாமல் கொடுங்க, ஓகேங்களா. அப்புறமா நேற்று நிறைய பேர் வந்து சி சிஸ்டர் நைட்டி கலெக்ஷன் எங்கே எடுத்தீங்க, அந்த ரெட் கலரும் அந்த வயலட் கலரும் வந்து கேட்டீங்க. நான் எப்பவும் எடுக்கிற கடையில் எடுத்தேன். அது வந்து அங்கே அந்தியூரில் தான் எடுத்தேன். அப்புறம் ஈரோட்லேயும் எடுப்பேன், மாறி மாறி எடுப்பேன். அதனால் சரி கேட்டிங்களா நைட்டி சேல் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்குது. ஓகே பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் பண்ணலாம். ஏன்னா நைட்டியில் அவ்வளோக்கா நம்மளுக்கு லாபம் கிடைக்காது. நீங்களும் வந்து பக்கத்துலேயே வந்து எடுத்துக்கலாம்னு நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் சொன்னீங்கன்னா பண்ணலாம். சாரீ பிஸ்னஸ் வேணால் கன்ஃபார்மாக பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுக்கு உண்டான ஸ்டெப்பெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். ஒவ்வொன்றா வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்குது. நானும் உருவாக்கிட்டே போயிட்டுருக்கிறேன். பார்ப்போம் எது எது சக்ஸஸ் ஆகுதுன்னு. சாரீ பிஸ்னஸ் வேணால் பண்ணலான்ட்டு இருக்கேன். அந்த நெய்யிற பக்கமே போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலாம் பட்டு சாரீ அந்த மாதிரி யோசனை பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குண்டான ஒவ்வொரு இதாக செஞ்சிட்ருக்கோம். பார்க்கலாம். அது நம்ம நினச்சதெல்லாம் கரெக்டாக நடந்துச்சுன்னா அதையும் எக்ஸிக்யூட் பண்ணிட வேண்டியது. ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சமையல் முடிச்சாச்சு. நீங்களாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நீங்கள் ஐடியா கொடுத்தீங்கன்னா தான், உங்கள் ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நான் செய்ய முடியும். அப்புறமா கமெண்டில் வந்து கேட்டுட்ருக்காங்க, நகையே திருட்டு போகலை ட்ராமா ஃபேமிலி அப்படின்லாம் சொல்கிறீங்க. அதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக மனசு வலிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நேரில் இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம ச சப்ஸ்கிரைபராக இருந்து நான் சிஸ்டராக மாறின கார்த்திக் அக்கா அவங்களாம் சிஸ்டர் மாதிரி, மோகனப்பிரியா அவங்க ஒரு தங்கச்சி, இவங்க ஒரு அக்கா, அந்த மாதிரி நிறைய நல்லுள்ளங்கள் வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால தூரமாக இருக்கிற உறவுகளுக்கு தெரியறதில்ல, பக்கமாக இருக்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் எங்கள் ஃபேமிலி பற்றி தெரியும்.
நாங்கள் என்னென்ன கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்தோம், என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அதனால் அவங்க வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. கமெண்ட்ஸ் எல்லாம் பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க பண்ணிகிட்டே இருங்க, அதை பற்றி நான் கவலைப்படவே போகிறதில்ல. ஏன்னா நம்ம அவங்களுக்கு விளக்கம் கொடுத்து கொடுத்தே வாழ்க்கை போயிடும் போல இருக்குது. அதனால இனிமேல் விளக்கம் கொடுக்குற மாதிரிலாம் இல்லை. உங்களுக்கு உங்கள் மனசுக்கு எப்படி போடுதோ அப்படி வச்சுக்கோங்க. தொலைஞ்சுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படி வச்சுக்கோங்க. இல்லை இவங்க ட்ராமா பண்ணுறாங்கன்னா அப்படியே வச்சுக்கோங்க. அதை பற்றிலாம் கவலைப்பட போகிறதில்ல. நம்ம எப்பவும் போல் வீடியோஸ் போடுவோம். நமக்கான நல்லுள்ளங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கீங்க. அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. ஆயிலுக்கு வந்து அமௌண்ட் அனுப்புனவங்களுக்கு நான் கண்டிப்பாக நாளைக்கு கொரியர் போட்டுருவேன். இதுக்கு மேலே ஆயில் வேணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். இனிமே தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஹேர் ஆயில் கேட்டே இருக்கீங்க, கரிசலாங்கண்ணி கிடைக்கல. கிடச்சுன்னா நான் கண்டிப்பாக அதையும் செஞ்சு கொடுக்குறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வீடியோ போடலையே அப்படின்னு சொல்லி எடுத்தேன். சரி வாங்க, இப்போ என்ன சமையல் அப்படிங்கிறத பார்த்தலாம். நம்ம வீட்டில், உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேவா, வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாமா? உடனே நினச்சிப்பீங்க ஒரு குக்கரை வைக்கும்போது அரிசி அதிகமாக போட்டு நடக்குது. கொஞ்சம் சாப்பாடு மிச்சமாக இருக்கும், காலையிலையும் சாப்பிட வேண்டியதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அளவாக போட்டு கரெக்டாக பண்ண ஆகுமா? சு குளிர்காலத்துலலாம் போய் வேஸ்ட் ஆகிட்டு.
நாங்கள் சாப்பிட்ருவோம். அரிசி பருப்பு மிச்சம் இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னன்னா அவரைப்பருப்பு போட்டு திரும்பவும் ஏமா
ம் போட்டிருக்கறியா?
இதா தெரியலையே,
நானே களைச்சி போய் வந்து கண்ணே தெரியாத காதும் கேட்காத நின்றுட்டுருக்கிறேன்.
நீ வேற அனுப்பிட்டு இருக்கிறேங்கிறியா.
ம் ம்
மீட்டிங் போயிட்டு வந்தா டயர்டாகி போச்சு. எப்பவுமே உனக்கு போடும்போது அவரைப்பருப்பு நிறைய வருது. எப்படி
அது என்னமோ தெரியலையே.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து இது நம்ம செடியிலேயே பறிச்சு அவரை விதை போட்டு சாப்பாடு செஞ்சாச்சு. அன்னைக்கு சூப்பராக இருந்துச்சு, வேற லெவலில்.
வெந்
இன்னைக்கும் சூப்பராக இருந்துச்சு.
ம்
சாப்பாடு டேஸ்ட் வருமா என்னமோ தெரியல, சாப்பிட்டே பார்க்கலாம்.
வறண்ட அவரை ஊற வச்சியா இல்லை பச்சை அவரையப்பா?
பச்சை பச்சை அன்னைக்கு பாதி போட்டு இன்னைக்கு பாதி வச்சிருந்தேன். ம் நல்லா இருக்குது.
அது தாளிச்சு திங்கலாம்னு இல்லையா?
அது பத்தாது, ஆளுக்கு ரெண்டு கூட வராது, கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு. ஆளுக்கு ஒரு ஒரு கரண்டி வர மாதிரி இருந்தா நல்லா இருக்கு. என்ன சுகா
அப்படித்தான் இருந்துச்சு அன்றைக்கி. நிறைய உரிச்சி தொளிச்சு வச்சுருந்தோம்.
பாதி போட்டோம்ல, பாதி இருந்துச்சு. நான் பேசுறது காது கேட்கறேன்னு தெரியல, மெதுவாக பேசிட்டு இருக்கிறேன். அம்மாவுக்கு வேற கால் வலிக்குதாம்மா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட்டு வர்றேன். இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். மோர் இருக்குது,
மோர் ஊற்றிக்கலாம்டா சாமி.
பிரண்டை ஊறுகாய் இருக்கும்.
ஊறுகாய் கூட வேண்டாம், எனக்கு மோர் இருந்தால் போதும்.
பாருங்க, ஆவி வரக்குது. ஆனால் தின்னப்போ சாப்பிடும்போது பார்த்தா சீக்கிரம் ஆறி போயிடுது. ஆமா,
என்னமோ விறு விறுன்னு பழைய சோறாட்டம் ஆயிடுதுங்க நண்பர்களே. குளிர் அவ்வளவு அடி குளிர் வ அடிச்சிட்டு இருக்குது.
எங்களுதெல்லாம் கடல் இருக்குதுல்ல அப்புறம் பக்கத்துல.
ஆமாங்க, அதுவும் நீங்கள் அந்த காலத்தில் சமுத்திரமெல்லாம் குறையுமே தெரியலிங்க.
அதுல வேற அந்த தண்ணியை நிறுத்தவே மாட்டேங்கிறாங்க பாரு.
ம் அத்திக்கடவு தண்ணி விட்டு விட்டு தான் ரொம்ப ஊருக்குள்ளெல்லாம் வந்துடும் போல் இருக்குது தண்ணி.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போறோம். அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.
சரிங்க நண்பர்களே. ஆமாங்க நண்பர்களே, கொஞ்சம் சாப்பிட்டுங்க வயிற்றுக்கு என்னடா பண்ணுறது, சும்மாவும் படுக்க முடியாதுங்க.
அனைவருக்கும் இனிய
வணக்கம் நண்பர்களே, இரவு வணக்கம்.
சூப்பரா இருக்குது, குளிருக்கு நல்லா இருக்குது. Okay, bye friends.